இலவசத்தை ஏன் ஓசின்னு சொல்றோம் தெரியுமா? இலவசமா கிடைக்கக்கூடிய பொருட்களுக்கு ஓசியில வந்ததான்னு குறிப்பிடுவது பேச்சு வழக்கில் இருந்துட்டு வருது. ஓசின்ற வார்த்தை எப்படி தோன்றுச்சு, அதுக்கு இலவசங்கிற பேரு எப்படி வந்தது என்பதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆங்கிலேயர் காலத்துல கிழக்கிந்திய கம்பெனி ஊழியர்களுக்கு இடையே செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கு கடிதங்கள் அனுப்பப்படும். அப்படி கடிதங்கள் அனுப்பும் போது கடிதங்கள் மீது அஞ்சல் தலைகள் ஒட்டப்பட்டு அனுப்பப்படுவது வழக்கமாக இருக்கும். ஆங்கிலேயர்கள் தபால் முறையில அஞ்சல் தலைகள் மீது சில வார்த்தைகள் அச்சிடப்பட்டிருக்கும். அதுல ஆன் ஹெச்எம்எஸ் ஓசின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆன் ஹெச்எம்எஸ்னா ஆன் ஹேர் மெஜஸ்டி சர்வீஸ் அப்படின்னு அர்த்தம். அந்த குறிப்பிட்ட தபால் அரண்மனைக்கு அனுப்பப்படும். இந்த தபாலுக்கு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டியிருக்கும். அதே மாதிரி ஆன் கம்பெனி சர்வீஸ் அப்படிங்கிறத தான் சுருக்கமா ஓசின்னு குறிப்பிடுவாங்க. கிழக்கிந்திய கம்பெனி ஊழியர்கள் கம்பெனி தகவல்களை ஓசின்னு அச்சிடப்பட்ட தபால் மூலமா தான் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பப்படும் தபால்களுக்கு காசு கிடையாது. கம்பெனி பணிகளுக்காக செல்வதால இலவசமாகவே அனுப்பப்படும். இந்த சேவையை கம்பெனி ஊழியர்கள் சில சமயங்கள்ல தங்களோட சொந்த பணிகளுக்காகவும் பயன்படுத்திக்கிடுவாங்க. இதை அவங்க ஓசியில தபால் அனுப்பியிருக்கேன்னு குறிப்பிடுவாங்க. அதுக்கு பணம் இல்லாம தபால் சேவையை பயன்படுத்தினதா அர்த்தம். அதுவே காலப்போக்கில் ஓசி என்பதற்கு இலவசம் அப்படின்னு அர்த்தம் ஆயிடுச்சு. இப்படி பிறந்த வார்த்தையையே இப்போ வரைக்கும் இலவசமா பெறும்போது ஓசியில வாங்கியதா, ஓசி பஸ்ஸான்னு கேட்டுட்டு இருக்கோம்.